Hi GK memories families, இன்னைக்கு எல்லாத்துக்கும் நல்லா தனியாக வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? சிங்கம் சிங்கில் தான் வரும், பன்னிங்க தான் படையாக வரும். ஓகே, இன்னைக்கு ஆக்சுவலி என்ன விளாக் பார்த்தீங்கன்னா, நான் சமைக்க போகிறேன். கிட்டத்தட்ட நான் இதை சாப்பிட்டு ஒரு எட்டு ஒம்பது மாதம் கூட ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில் சமைச்சு. ஸோ புது டிஷ்ஷு, ரொம்ப புதுமையாக இருக்கும். ஃபுல் வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள். சாமிக்கு உடைக்கிறதுக்கு மட்டும் தான் கும்மிடி வச்சுருப்பேன், சமைக்க உடைக்கிறதுலாம் கும்மிடி கிடையாது. ஸோ அதனால் வந்து தேங்காய் உடச்சி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஃபுல் வீடியோ சப்ஸ்
சுத்தி போட்டு உட சாமி.
ஆமாம்,
சேனலுக்கு நிறைய கண்ணு பட்டிருக்கு. ஸோ இந்த விளாக சுத்தி போட்டு நம்ம உடைக்க போறோம்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறோம். என்ன சமைக்கிறோன்றதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேங்காய் உடச்சி வீடியோக்குள்ள போகலான்னு சொல்லிருக்கலாம்.
ஆ
தேங்காய் உடச்சி வீடியோக்குள்ள போகலான்னு சொல்லிருக்கலாம்.
தேங்காய் நான் சொன்னல, இதை வந்து இதுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு தான். ஏன் ஒரு அடியில் உடைக்கிற தேங்காவை எத்தனை அடியில் உடைக்க வைக்குது? இது குட்டி தேங்காய் ஃப்ரீயாக கொடுத்தது கடையில். தண்ணி இருக்கு வேணுமா? நல்ல வேலை, உன்னை நம்பி இந்த தேங்காவை நான் சாமி எடுத்துகிட்டு போவதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லா வேலை பண்ணுறது. சரி ஓகே, இப்போ நம்ம தேங்காய் உடைச்சாச்சு. இதை என்ன பண்ணணும்னா இப்போ கட் பண்ணி மிக்சியில் போட்டு ட்ரு ட்ரு ட்ருன்னு அரை
வாயில என்ன? ஐச்சி ஐயோ
கமான் சுண்டல். ஆக்சுவலி சுண்டல் பார்த்தோன்னா காலையிலேயே கழுவி ஊற வச்சுட்டேன். ஸோ இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தா, என் தம்பி குக்கரை எடுத்துக்கிறேன். ஒரு சுண்டலை யாரோ கடிச்சு தின்னு இருக்காங்க.
ராய்
இதை காட்டினா ஸ்ட்ரைக் ஆகும். ஐயோ நான் மறந்துட்டேன், காய் கட் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, காயத்ரி காயத்ரு காயத்ரு காயத்ரு
உருளைக்கிழங்க
கட் பண்ணி இதெல்லாம் போட்டுடணும்.
இதுல போடுறோம்.
அப்புறம் காயோட உதட்ட கொஞ்சம் கட் பண்ணி இதை போட்டுடணும்.
சரி,
பேசினே இருக்கு ஓவரா. கொஞ்சம் மஞ்சள் தூள், சிறிதளவு உப்பு,
என்ன செய்யறோம்?
சர்ப்ரைஸ். அதுதான் முன்னாடி பின்னாடி அடுப்புக்கிட்ட வரணுன்றது. குக்கரை மூடிட்டு செக் பண்ணும் பொம்பளை பிள்ளைங்கெல்லாம், சரியா?
நல்லா வெடிச்சு போடும்.
சிலிண்டர் இருந்தா அப்பள பொடி குண்டானி குந்தானி.
ஒரு வாட்டி அடியில் துவச்சிடும். ஏன்னா பிளாஸ்டிக் நம்ம பூண்டு கிண்டு போட்டு இருப்போம், அந்த அந்த பேப்பர் ஒட்டிக்கும், அப்புறம் ஒரு நாத்தடிக்கும். அதனால தான். ஓகே, ரெடியா?
ரெடி.
ஓகே, நெக்ஸ்ட் நான் வந்து சில ப்ராசஸ் இருக்கு.
எத்தனை விசில் வரணும் அது?
அது வரட்டும், ஒரு பத்து விசில் கூட வரட்டும். சுண்டல் தானே நல்லா புசு புசுன்னு வெந்துட்டு இருக்கட்டும்.
சரி,
சரி ஓகே, நம்ம நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ண போறோம்னா தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், இந்த கத்தி தான் யூஸ் பண்ணோம். ஏன்னா இதான் மொக்க கத்தி, ஆனால் டக்குன்னு குத்திக்கும். என் கத்தி இந்த இந்த கத்தி ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. இந்த கத்தி இந்த இடத்துல குத்தி எனக்கு ஃபுல்லாக என்ன வரணுமோ அதெல்லாம் வந்து தையிலே போட வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஆனால் இது உள்ளங்கையில் இருக்குதுன்றதுனால அப்படியே விட்டாங்க, மூடி போவோம் சீக்கிரம் அப்படின்ட்டு. செல்லக்குட்டியே, இது கொஞ்சம் எலசா இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. எதுக்கு சொல்லு?
கட் பண்ணுறதுக்கு
ம் எப்படி உனக்கு தெரியும் இதெல்லாம் காயத்து? என்ன காயத்து, என்ன பண்ற?
எனக்கு ஏதோ ஸ்மெல் வந்துனே இருக்கு.
ம் ஆய்கி போயிட்டே பாரு பேம்பர்ஸ்ல.
சி போடா.
ஏண்டி நம்ம வீட்டுக்கு இன்னும் கொஞ்சம் நாள்ல குட்டி பாப்பா ஒன்று வந்துடும். ஆக்சுவலி இப்போ நம்ம குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டு பேஸ்ட் பண்ணிட்டு உங்களை கூப்பிட்றேன். பாய். என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
Thank you. திரும்பவும் என்ன ஒரே கலராக இருக்கீங்க? பட்டு குஞ்சு என்ன கலர் ஆயிடுத்தோ? அடே டே டே டே, என்னடா இவன் கத்துறான்? விசில் அடிக்க ஆரம்பிச்சிட்டான்டா. வாடா, இப்போ வரமாட்டான் கேமரா எடுத்த உடனே மட்டும். காயோ இவனை வர சொல்றீ.
ம் வாடா வாடா, சீக்கிரம் வாடா.
வாடா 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 வாடா. ஆஃப் பண்ண மட்டுமே வருது. ஓகே காய்ஸ், இங்கே பாருங்க இஞ்சி பூண்டுக்கு ரெடி பண்ணிட்டா. இது வந்து தேங்காய். ஸோ இதை அரைச்சிட்டு அதை அரைச்சிட்டு நான் உங்களுக்கு கூப்பிட்றேன். பாய். குக்கர் பார்த்தா பத்து பதினஞ்சு விசில் வந்துச்சு. ஸோ நம்ம இப்போ குக்கர் ஆஃப் பண்ணிடலாம். Okay okay.
Okay.
இது நானும் விளையாடிட்டே இருப்பேன் தெரியும், அது அடிக்க நான் அடிக்குவேன். ஓகே, இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிட்டேன் காயத்ரி.
ம்
இப்போ வந்து தேங்காய் அடிச்சு வச்சு போகிறேன்.
ஓகே, அரைச்சிக்கோ.
அரைச்சிட்டு நான் கூப்பிட்றேன். பாய். நம்ம இப்போ அடுத்தது என்ன பண்ண போறோம்னு பார்த்தா முக்கியமான ஒரு வேலை. அது என்ன வேலைன்னா சப்பாத்தி மாவு பேசி போகிறோம். ஸோ இந்த இடம் தான் நான் எப்போவுமே பேசிடுவேன். அம்மா சளிலாம் பயங்கரமாக பிடிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்ச I think பாய்க்கும் சளி பிடிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஓகே, நம்ம இப்போ என்னன்னா காயு காயு அந்த சைடில் இருக்கா, உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே காயுமா, எனக்கு ஒரே ஹெல்ப், உருளைக்கிழங்கு மட்டும் கொஞ்சம் கழுவி கொடுத்துருங்க. டீகே பாய். டீகே எங்க இருக்கான்னு தெரியலையா? பாய் இங்க பாருங்க. பாய் பாய், ரொம்ப கருப்பா இருக்காங்க பாய். ஓகே கைஸ், நம்ம இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா ஸோ நம்ம சப்பாத்தி பிசைய போகிறோம். சப்பாத்தி பிசைஞ்சு எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஓகே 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 அம்மா, இப்போ நான் சப்பாத்தி மாவு பேசி ஆரம்பிச்சிருவா இல்லை குருமா வச்சுட்டு சப்பாத்தி செய்வாடி?
குருமா வச்சுட்டு சப்பாத்தி.
அப்போ நீ அது இது பண்ணி கொடுத்தனா தாண்டி என்னால் செய்ய முடியும்.
சரி, அப்போ சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு காட்டுறேன்னு காட்டுறேன்.
பைத்தியம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் காலையிலே வந்து சப்பாத்தி மாவு பார்த்தீங்கன்னா அழகாக நான் பிசைஞ்சு ஒரு கவருக்குள்ளே பேக் பண்ணி செம்மையாக வச்சிட்டேன். ஸோ அதை நம்ம எடுத்து இந்த இடத்துல வச்சு நல்லா டிங்கி டிக்கி டிங்கி டிக்கின்னு கொஞ்சம் கேமரா உங்களுக்கு காட்டிக்கிறேன். அப்புறம் அதுக்கு வேற பஞ்சாயத்துக்கு வந்துட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஓகே ஓகே நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் மாவு பிசைஞ்சு அது பேர் என்னது, மேக் பண்ண போகிறோம். Make make make. Okay guys, இந்த கேமரா செட் பண்ணுறதுக்குள்ள உயிர் போயிடுது கைஸ். ஏன்னா எனக்கு மட்டும் இப்படியோ தெரில. ஓகே ஃபைன், நம்ம வந்து அழுவக்கூடாது. வீட்டு வேலைக்காரனா ஆகிட்டுனா வேலைக்காரனாவே இருக்கணும். ஸோ நான் இந்த கவருக்குள்ளே தான் எப்பவுமே பேக் பண்ணுவேன். இந்த மாதிரி என்கிட்ட வந்து கவர் நிறைய இருக்குது. ஸோ ஆ ஆயிலியாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணோம், இந்த இடத்த என்னடா ஹைஜீனிக்கு அப்படிலாம் வந்துடாதீங்க. ஆல்ரெடி நான் சுத்தப்படுத்தி தான் வச்சிருக்கேன். என் வீட்டில் ஹைஜீனிக் என்னன்னு எங்களுக்கு தெரியும். ஓகே ஓகே நம்ம இப்போ மாவு மாவு இருக்குல்ல, அது கொஞ்சம் லைட்டாக பிளந்துக்கணும். ஏன்னா என் கை உள்ளே போகாது. பிளந்தாச்சு. பிளந்து இவர் மேலே லைட்டாக அப்படி இப்படி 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 பொண்ணூலா தூவணும். ஏன்னு சொல்லுங்க, ஏன் இப்போ நாங்கள் நான் வந்து இதை தூவிக்கிறேன்றது நம்ம இல்லத்தில் அரசிக்கெல்லாம் கொஞ்சம் தெரியும். நம்ம இல்லத்தில் இருக்க செல்லத்தை கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம இல்லத்தில் இருக்க அலசியில் இல்லத்தரசிகளுக்குலாம் தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து மாவு இந்த மாதிரி வந்து நல்லா ஒரு மாதிரி இப்படி ஷைனிங்காக உருட்டிக்கோங்க. உருட்டுறது தானே இது பேர். உருட்டுறது பல வகைப்படும், அதில் இதுவும் ஒரு வகை. ஓகே காய்ஸ், நம்ம உருட்டி ஓவர் லென்த்தாக போயிட்டு இருக்கே. அப்போ உனக்கு சப்பாத்தி மாவு பெருசு பெருசாக போட பிடிக்குமா, சின்ன சின்னதாக போட பிடிக்குமா?
சின்ன சின்ன சப்பாத்தியே பிடிக்காது.
சப்பாத்தியே பிடிக்காதா? வெளில போயிரு. சப்பாத்தியே பிடிக்காதா மேடமுக்கு? ஏன்டி உனக்கு சப்பாத்தி பிடிக்காது? ஏன் கைத்து ஏன் சப்பாத்தி பிடிக்காதுடி?
ஆ தெரில,
சிக் சொல்லு.
சும்மா ஆசைக்கு ஒன்று ரெண்டு சாப்பிடுவேன், நிறையலாம் சாப்பிட மாட்டேன்.
ஹே, என்ன இது, நம்ம வீட்ல இருந்து சப்பாத்தி சாப்பிடாம அவங்க இருக்கலாமா? நான் உங்க இந்த லேயர் அழகா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மீன் மாதிரி இருக்கா? மீன் குஞ்சு, மீன் குஞ்சு, மீனம்மா மீனம்மா உன் கண்கள் மீனம்மா. நான் வேற எப்ப பாரு பாட்டே பாடிட்டு இருக்கேன். ஏன்னா எப்ப கொல்ல போறாங்கன்னே தெரியல. ஓகே, நம்ம நல்லதுதான் செய்யறோம். நம்ம யாரும் வம்புதும்புக்கும் போறதில்ல, சண்டைக்கும் போறதில்ல. ஓகே, இங்க வட்ட வட்டமா இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அது பேர் என்னது? இது வட்ட வட்டமா ஒரு மீன் இருக்குமே. ஏய் காய்த்தோ, வட்ட வட்டமா ஒரு மீன் இருக்குமே, அது பேர் என்ன தெரியலையா?
ஆ தெரியல.
தெரியலன்னு ஒரு மீன் இருக்கா? ஓகே, ஐயோ கட்டையை மறந்துட்டனே. இருங்க காய்ஸ், கட்டையை போய் தேட்டு வரேன். நல்ல வேலை காய்ஸ், நம்ம தப்பிச்சிட்டோம். கிடைச்சிருச்சு கட்டை. போடா. அதெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், ஏன்னா நாங்கள் டீசென்ட் ஃபேமிலி. எங்கள் வீட்டில் எங்களை அப்படி வளர்க்கல. ஓகே, இப்போ நம்ம வந்து தோசைக்கல்ல உள்ளே வச்சுட்டு தேங்காய் இருக்குது, அது காயத்ரிக்கு. So so then next level பார்த்தீங்கன்னா
கொஞ்ச நேரம் இது நீ பேசாம இருந்தாதான் நான் அதை கட் பண்ண முடியும். நீ தொண தொணன்னு பேசினீங்கன்னா எப்படி கட் பண்ணுவேன்?
I don't care. உள்ள போ, உள்ள காலியாக தானே இருக்கு, உள்ள போ.
ஏஹா, நான் வீடியோ சொல்றேன்.
என்ன காய் சொல்றீங்க?
நீ தான் சின்ன வீடியோவா இருக்கணும்னு இப்படி பேசிட்டே இருந்தீங்கன்னா எப்படி?
ஓகே, அப்போ நான் வந்து இதை தேய்ச்சி போடுறது ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்மளோட எடிட்டர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ எடிட்டர் டென்ஷன் ஆனால் உங்களுக்கு வீடியோ நல்லா வராது. அந்த ஒரு காரணம் நல்ல நோக்கத்துக்கூட நான் வந்து இது ஒன்று மட்டும் நான் எப்படி எவ்வளோ அழகாக ரவுண்ட் ஷேப்பில் எப்படி அழகழகாக செய்கிறன்றத நீங்கள் பாருங்கள். வேணும்னா உங்கள் வீட்டுக்கு வேலைக்காரியாக கூட வரேன். மாச சம்பளம் பேசிட்டு எனக்கு வந்து வேணும்னா சேர்த்துக்கோங்க. என்னோட குக்கிங்க்கு வந்து இந்த நாடே அடிமை அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா செருப்பு எடுத்துகிட்டு எங்கள் வீட்டிலேருந்து வந்துடுவாங்க கிளம்பி. ஸோ ஓகே, இப்படி ஒரு ஸ்டைல், இப்படி ஒரு ஸ்டைல் எடுத்துட்டேன். வாவ், ஈ அழுக்கா இருக்குடா பாத்தியா? ஓகே, நான் சப்பாத்தி சுட்டுட்டு அப்புறம் உங்ககிட்ட வரேன். ஓகே, பாய். பெருகியதே விழி வெள்ளம், கண்ணோடும் நீதான், விண்ணோடும் நீதான், நெஞ்சோடும் நீதான். ஆ. நம்ம சமைக்கிற வேலையை விட்டு எங்கேயோ போயிட்டோம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுல நான் ஒரு பெரிய புலி. அது யார் யாருக்கு தெரியலையோ அவங்களாம் பலி. ஐயோ இங்க வாயண்டி, என்னடி வீடியோவே வர மாட்டேற?
வரேம்மா வரேம்மா.
வருமா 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 வருமா.
ஃபேனு கூட போடாம விட்டுருங்க.
என்னடி
ஃபேனு கூட கொஞ்சம் போடாம வச்சிருக்கீங்க.
ஃபேன் போடணுமா? பாத்தியா மேடம் சேர்ல உட்காந்துக்கிறான். உள்ள போயேண்டி, ஃபேன் கிடைக்கும்ல உள்ள போனா. நினைக்காத நேரம் கூட காதல் ரதியே ரதியே, உன் பேரை சொன்னால் போதும் என்று வழிவிடும் காதல் ரதியே. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்லை. அண்ணா அத்தை என்ன வச்சு செஞ்சு வச்சிருக்கா, அதுக்கு அவளையும் வச்சு செய்யணும்னு எனக்கு ஆசை. பட் ஆனால் அழுதுட்டாள்னா என்னால் தாங்க முடியாது. அந்த ரீசனையே பார்க்கறதா இருக்கு. என்ன பண்ணலாம் கைஸ், ஒரு ப்ராங்க்ன்ற பேர்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நேற்று வீடியோவில். என்ன கதற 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 ஹாட் பாக்ஸ் இருக்கு எங்கள் வீட்டில், ஹாட் பாக்ஸில் போட்டுருவேன். ஏன்னா அது சூடாக இருக்கும், சூடா சூடாக இருக்கும். ஐந்தாண்டு நூற்றாண்டு வாழ்வோம் என் வாழ்வே வா மலர்களே. அம்மா எனக்கான பேர் எங்க இருக்காங்க இந்த உலகத்துல, எங்கன்னா பிறந்து வளர்ந்துருப்பாங்கல்ல, எனக்கானவங்க.
ம்.
ம் நிறையா அது நார்மலாக இருந்துச்சுன்னா வேற மாதிரி அந்த ரேடியோ பாடியிருக்கோம். கொஞ்ச நேரம் கொஞ்சம் அப்நார்மலாக இருக்குது. என்ன பண்ணுதுன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க. காயத்ரி, காயத்ரி இங்கே பாருங்க கொஞ்சம்.
எஸ் எஸ்
என்ன ஆச்சு? ஒரு மாதிரி ஒரு மாதிரியா இருக்கு. என்ன ஆச்சுடி?
நத்திங்.
வயசு பண்ணிட்டியாடி?
லைட்டா.
ஐயோ உண்மையாவா? ஐயோ அதுக்குள்ள நான் எதனா பண்ணிடணுமே. சும்மா சொன்னேன் காய்ஸ், யாரும் தப்பா நினைக்காதீங்க. நினைச்சாலும் அதை பத்தி நான் நினைக்கிற மாதிரி இல்லை. ஓகே, யார் வெத்த பிள்ளையோ பைத்தியக்கார மாதிரி புலம்பி கிடக்குது தானே பாக்குறீங்க, தெரியும். உங்க கூட இருக்க எனக்கு தெரியாத நீங்க என்ன நினைப்பீங்கன்னு. ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில கிழிஞ்சி போச்சு ஆயா சுட்டா வடையில. ஓகே, நம்ம சப்பாத்தி செஞ்சுட்டு நெக்ஸ்ட் லெவல்ல என்ன இருக்குன்றத நம்ம உங்களுக்கு பேசி காட்டலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சப்பாத்தி செஞ்சுட்ருக்கோம். ஸோ சப்பாத்தி செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கா கூப்பிட்றோம். எனக்கு வேர்த்து விறுவிறுத்து போச்சு, நான் போய் தொடச்சிக்கிறேன். ஓகே பாய். யார் அந்த பையன்? நான் தான் அந்த பையன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தியோட எண்டிங் டச்சில் இருக்கோம் நம்ம. ஓகே, எண்டிங்கில் இருக்கோம் நம்ம. ஒருத்தவங்க மட்டும் என் கையில கீழ மாட்டினாலும் ஒருத்தர் செருப்படி எப்படி பட்டார் பட்டார் பட்டார்னு ஒன்னே தெரியாது. சைடில் நீ தெரிஞ்ச தெரியுமா? அதை கட் பண்ணிடு. எப்படி பண்ண?
போன மிதிச்சுக்கிட்டு.
ஏப்பா எதனா பண்ண. ஏய் அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும்.
ஹாய், அழகா இருக்கு,
நீ எந்த மயிரும் கொடுக்காத. கொஞ்ச நேரம் இது உருட்டி தெரியா காயத்து?
அழகா இருக்குடா, அழகா இருக்குடா, அழகா இருக்குடா. ஞாயிறு மதியம் தப்பா?
சமையல் உனது, நீ தான் முன்னாடி இருக்கணும், நான் பின்னாடி இருக்கணும்.
கரெக்டா?
சரி கூட, நம்ம ரெண்டு பேருமே பொம்பளை பிள்ளைங்க தான். யாரு யாரு பின்னாடி தாண்டா அவ வந்து
தினமும் நடக்கும் நாடகம் நடத்திடுமா?
வேடிக்கை பாதிடுவே. ஆனா அப்படிதான் இருக்கணும் காயத்ரி. படம் எதுக்கு தெரியுமா காட்டுறாங்க காயத்ரி? அவங்கவுங்க ரியல் லைஃப்ல இந்த மாதிரி வாழ்ந்துக்குங்கன்னு சொல்றதுதான் படம்.
எஸ்,
பட் ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க சொல்லு?
அப்படியே ஆப்போசிட்.
யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன்ற மாதிரி டாஸ்மார்க்ல நிற்பாங்க. ஒன்று எதனா ஒன்று பண்ணலாம்ல, நம்ம கிரேவி பண்ணி
பையா எனக்கு ரெண்டு சப்பாத்தி போதும் பையா. உனக்கு எத்தனை சப்பாத்தி வேணுமோ நீ உருட்டிக்கோ.
ரெண்டு நாளைக்கு சப்பாத்தி செஞ்சுருக்கிறேன், நீ வேற ரெண்டு சப்பாத்தி.
ரெண்டு நாளைக்கு
ஆமாடி, ரெண்டு ரெண்டு நாளைக்கு நான் ஸ்டாக் வச்சிருக்கிறேன் கைஸ். ஆளுக்கு மூணு மூணு வே மூணு மூணு சாப்பிட்டா கூட நாலு வேலைக்கு வரும்.
நான் ஒரு நான் திரட்டி தரேன்.
ஓகே, ரொம்ப நன்றி. நான் போய் பண்ணி மூஞ்சி மட்டும் தொடச்சுக்கிறேன். அப்பா எப்படி ஃபினிஷிங் டச் கொடுத்தா பார்த்தீங்களா? அடிச்சிக்க முடியாது ஃபினிஷிங். பாருங்க, தெருவுலடி குட்டி பசங்க சொன்னேன்.
நடிப்ப அப்படியே நீ போ.
நீ நடிப்ப, நீ நடிப்ப, நீ நடிப்ப போ.
கர்லாக்கட்டையை பாத்தீங்களா? எனக்கு இது பிடிக்கவே இல்லைங்க. எனக்கெல்லாம் அப்படியே குட்டியா, எனக்கெல்லாம் குட்டியா சின்னதா மெலிசா வேணுங்க. அப்பதான் கை கடக்கமா இருக்கும். ஏய், அட கம்யூனிட்டிய பயந்துட்டேன்.
Oh sorry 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 பயந்துட்டியாவா? நல்லதுமா. வெல்டன் மாப்பிள, வெல்டன்.
ஏய், சாந்து பட்டு சந்தன பட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. நீ ஏதோ என்ன பண்றேன்னு மட்டும் எனக்கு தெரியுது.
ஏய் அந்த வேலைக்கு.
இந்தா
ஏய் இடைவா லூசு, வேலை கிடக்குது.
நான் உருட்டிட்டேன், இல்ல திரட்டிட்டேன்.
அம்மா வானெல்லாம் எங்கேயா வச்சா?
தெரியல இந்த வீட்டுல வானொலி எங்க என்ன பண்ண?
சூட்டேன் சூட பார்த்தேன்.
இந்த வீட்டுல வானொலி எங்க இருக்குன்னு கூட என் பிள்ளைக்கு தெரியல.
இது என்ன சூனலா இல்ல கூணலா இல்ல மோனலா?
அம்மி மிதிச்சாச்சு,
நாக்கும் தள்ளியாச்சி,
அருந்ததிய பார்த்தாச்சு,
எட்டூரு எட்டும்படி கொட்டுங்கடாம தலத்த மட்டுப்படி.
மத்த லத்த
அவளுக்கு என்ன அம்பா சமுத்திரம் ஐயரு ஓட்டுற அருவா மாதிரி தானந்து வர சலசல கலகல வந்தா வந்தா பாரு.
ஐயர் ஓட்டுற அருவாமனை தானந்து தல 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 வந்தா வந்தா பாரு.
அவளுக்கு நான் ஆசை கொடுத்தி அழகு. ஏய் சீ சப்பாத்தி விடு. என்னடி அது சூனியக்கார பொம்மை சனியனே, சூரியகம்மா சூரியக்கார பொம்மை.
என் சப்பாத்தி நல்லா தானே காய்ச்சிருக்கு. என் சப்பாத்திக்கு என்ன குறை?
சப்பாத்தியே குறை தாண்டி குறைகாரி. ஏய் எத்து போடுறி கல்லுல.
இருடா.
ஏய் அம்மு விது போயிட்டு இருக்க அம்மு, லூஸ் மாதிரி பண்ணி இருப்ப.
ஐயோ,
ஐயோ எப்படி எப்படி வச்சிருக்க. ஏய் அழகா ஊட்டுடி அம்மு.
ஏ இதுக்கு மேல சப்பாத்தி எப்படி உருட்டுறது? சீ, நீ சுழின்னு அடிச்சிட்டில்ல.
ம் போ, உங்க அப்பா கிட்ட உங்க வாத்தா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போ.
பண்றேன் இரு. ஒரு நாள் ஒரு நாள் உன் கனவுல வந்து அவங்க பயம் முடுத்தல.
மயிரை கூட கொடுத்த மாட்டாங்க, உன்னை தாண்டி அசிங்க அசிங்கமா கேட்பாங்க.
நீ பாத்ரூம் போகும்போது எதிரில வந்து நிப்பாங்க பாரு.
நான் பாத்ரூம் போனா தானடா.
நீ பாரு, என்ன நீ அடிச்சிருக்காங்க பாரு, வெளியே கத்துது பாரு எங்க அம்மா.
உங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லுவான், உனக்கு தங்கமானது உனக்கு கிடைச்சிருக்கு, அதுக்கிட்டையும் போய் உன் திருட்டு வேலையை காட்டின்னு இருப்பேன்னு கேட்கும் உங்க அம்மா. இதை தான் கேட்கும், நான் எழுதி தரேன் நீ வச்சுக்கோ.
நீ ஏன் என் பிள்ளைய அடிக்கிற?
கே ரவா கூட கேட்க மாட்டாங்க கேட்குறி.
அவ உன்கிட்ட வந்துதான் நல்லா இருக்குறா, நீயும் அவளை ஏன் அடிக்கிற அப்படின்னு சொல்லி.
ஏய் அப்போ இது வேணும்டி, அந்த இது இருந்துச்சு பாரு, பட்டை லவங்கலாம் அது வேணும்டி.
என்னடா மேல இருக்கும் அதெல்லாம்.
இல்லடி பத்து ரூபாய்க்கு அப்படியே முழுசா எனக்கு ஒன்று வச்சுருந்தேன்டி.
சரி விடு, அப்ப அது இல்லைன்னா என்ன, விடு, மேல அதை எடுத்து போடு. கவி சட்டியை காய வைக்க.
இதுல கசகசா இருக்குடி, கசகசா வேணும்டி. ஐயோ கடவுளே, அப்பா ஆண்டவரே கடிச்சிச்சு.
இருக்கு.
என் கையை பத்தியா? ஆட்டு போடவா? இதில் ஆட்டு ஆட்டு
இலை போட்டாச்சு,
அது திருப்பத சப்பாத்தியா?
பட்டை போட்டாச்சு.
முது முது
ஐயோ இங்கே வந்தாலே இதான் டென்ஷன். இங்கே
முது செம்மையா வலிக்குது கவி.
கசகசனா இதுவா காயத்ரி?
எஸ், அது இல்லை. ஆ அதான் நீ சோம்பை காமிச்சு கச கசன்னு தெரியும். கொஞ்சமா போடு, கசக்கும்.
கசகசானா கசக்குமா? அட பாவிங்களா. பட்டை இலை போட்டாச்சு. ஐயோ வெங்காயமே கட் பண்ண பாரு. எப்போ வாடி காய்த்து இது காய்த்து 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 நிறைய நிறைய நிறைய
ஸ்டாப் பண்ண அடுப்ப.
இரு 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 ஆஃப் பண்ணாத. இன்னைக்கு எவனோ எனக்கு எதுவோ பண்ணிட்டான். இப்படிதான் காய்ச்சி நாங்கள் சமைக்கிறோம். சமைக்கிறது இப்படிதான் இருக்கும், கண்டுக்காதீங்க. கத்தி வேற எந்த பக்கம்னு தெரியல. என்ன கரகாட்டமா? கரகாட்ட கணக்காவா?
ஓ பாத்துட்டியா?
நாங்கெல்லாம் யாரு?
நீ யாரு என்ன கேளு.
நாங்கெல்லாம் நீ படிச்ச ஸ்கூல்ல டீச்சர் டீச்சர் நாங்கெல்லாம் நீங்கள் படித்த ஸ்கூலில் ஹெட்மாஸ்டர்.
டீச்சரா இருக்க மாட்டேன், ஆயமாவா இருந்திருப்ப.
நான் வேற அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டே காய்ஸ் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். ஆனால் அதை நானே சரி பண்ணுறேன். நம்ம தற்சமயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சோண்டே இருக்கிற வெங்காயத்தை போட்டுப்போம். ஏன்னா ரொம்ப நேரமாக காஞ்சிட்டு இருக்கு. அவோ இது சப்பாத்தி ஏறி ஏன்டி அப்படியே நிற்கிற மாடு மாதிரி, மலை மாடு மாதிரி? எதனா ஒன்று பண்ணலாம்ல.
இந்த ஹாட் பாக்ஸ் கொஞ்சம் திறந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இவ்வளோ நேரம் நான் மட்டும் தனியாக தானே காயத்ரி வேலை செஞ்சேன்.
நீங்க அங்க நிக்கிறீங்க, ஹாட் பாக்ஸ் எப்படி பண்ண?
ஒரு ஹெல்ப்புக்குன்னு கூப்பிட்டா உதவி பண்ணு, உபத்தனம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
சட்டி வேற காய்கிறது, இதை அந்த ஹாட் பாக்ஸ்ல போடணும். அவளுக்கு அம்மா சமைச்சதா.
வெங்காயம் போதும் இல்லையா? நம்ம ரெண்டு பேர் தானே. பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டேன்.
போதும் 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 வெங்காயம்.
எல்லாத்தையும் ஊட்டின்னு இருக்கிறேன் அவசரத்தில்.
ஐ ஃபேமிலி எடுத்து போய் போ. தண்ணி தாக எடுக்குது.
பா பாதி இலை எனக்கும் அதான் பாதி இலை நல்லா இருக்கு, பாதி இலை கருகிடுச்சு காய்ஸ்.
நல்லா அடுப்பு ஆஃப் பண்ணுங்க. நீ தான் கேட்டியா?
இலடி நீ ஒருத்தி கொலகாரி, உன்னை பார்த்து உசுர் போச்சு, விளக்கென்ன ஆச்சி.
இந்தா தண்ணி, இந்தா குடுமா குடுமா.
ஏய் சுத்தண்ணி ஊற்றி எத்தனாடி மிக்ஸ் பண்ணி இது இருக்கு பாரு.
தக்காளி
இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி paste,
பூண்டு paste, ginger garlic paste.
ginger garlic paste, ginger garlic paste. Olay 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 Olay.
தண்ணி குடிங்களா?
சூப்பராக இருக்குது கைஸ் பார்க்கறதுக்கு. அம்மா அந்த கேமரா கொஞ்சம் காட்டணும். எவ்வளோ ஒரு அழகாக நான் வதக்கியிருக்கேன் பாருங்க. தெரியுதா? சூப்பராக
பேக் கேமரா வச்சுக்காங்க எப்பவுமே.
போதும். இந்தா வச்சிடம்மா.
கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல கேமராமேன் ரெடி பண்ணணும்.
ஆ யாருக்கு கிழிக்கிறது அப்படியே எடுக்கிற விளாக் கேமரா ஒரு கேடு.
நல்ல கேமராமேன்
நிஜமாலுமே நான் உங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி இருந்துச்சுங்க.
பத்தியா? ம்
சும்மா சொன்னேன். ஓ ஆ உங்கள் பகையிலேயே மற்ற அப்படியே எது வரத்துக்கு கிடையாது. என் தக்காளி ஒன்று இருக்கு.
பாவம், இன்னைக்கு இதை சாப்பிட்டா என்னென்ன இதெல்லாம் நடக்க போதோ.
ஓ வாய மூடு. இல்லை இது கொஞ்சம் தாறு கணக்குக்கு சமம். ஏன்னா இது எதுவுமே ஆகாது.
இது வந்து அடைச்சுக்கும், புடுங்காது.
Yes, it's it's really correct. தக்காளி போட்டாச்சு காய்ஸ். தக்காளி வதங்கிக்கிட்டே இருக்கு.
யாரும் என்ன இப்படிலாம் கொச்சையா பேசுறீங்கன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நாங்கள் ஜென்ரலாக கேஷுவலாக விளையாடிக்கிட்டே தான் பேசி சமைப்போம்.
எல்லாருக்கும் வர்றது தான் அது எல்லாமே, எங்களுக்கும் வராமல் இல்லை.
அதனால அதனால எதுவும் நினைத்து கொள்ளாதீர்கள்.
நினைத்து கொண்டாலும் எங்களுக்கு கவலை இல்லை. என் மக்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று. என்ன யுவராணி?
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
மக்களுக்காகவே நான், மக்கா சொல்றதுக்காகவே நான் எனக்கு வேர்த்து செய்வேன்.
நீங்கள் செய்வீர்களா? நவுரா.
இன்னும் ரெண்டு தான் கட்ட கட்டன்னு உருட்டி தள்ளு.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உன்னை சோகம் தெரியவில்லை.
இல்ல
தந்தை இருந்தும் தாயும் இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை.
பொய் பொய்யா சொல்றா. ஏன் வாய் ஊமையா?
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
உங்க அப்பா உங்க அம்மா அத்தை அண்ணன் தம்பி. ஓ
என் வீதி அப்போவே தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நானே மறைந்திருப்பேனே.
நாங்களே கள்ளிக்காவில வந்து ஐஸ் இருப்போம். அப்படிதான் இருப்போம் தெரிஞ்சிருந்தா.
தலையெழுத்தென்ன ஏன் முதல் எழுத்தென்ன,
இதான் இதே தான் என்கிட்ட மாட்டிக்கிட்டு சாகணும். அது அது தெரியல எனக்கு.
தலையெழுத்தென்ன முதல் எழுத்தென்ன சொல்லுங்களே.
கு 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 கொஞ்சமா சொல்லுமா, நிறைய சொல்லுமா?
சரி அவ்வளவோ
சைத்தானே. ஏ இந்த கதவு வேண்டி திறந்து விட்டா அதுக்கு வேற கத்தின்னு கிடக்குறதுக்கு
வேர்த்து விறுவிறுத்தது காய்ஸ்.
உங்களுக்காக தான் நாங்கள். ஏய் அம்மு கேமரா இரு.
ஹே கியா பயா, அக்கா இத நோட்டீஸ் பண்ணவே இல்ல பயா.
என்னாச்சு?
இப்படி சூடு இவ்ளோ நேரம் அத நோட்டீஸ் பண்ணவே இல்ல.
ஓ இவ்வளோ நேரம் அக்கா அக்காவுக்கு அவ்வளோதானா? அக்கா அவ்வளோதானா? நீங்கள்
பாரு,
யாரு? நான் பார்த்த வேலை தான். நல்லா இருக்கா?
யாரு பையா நீ, எங்க இருந்து பையா வந்திருக்கிற?
எங்கள் அம்மா வயிற்றுல இருந்து வந்திருக்கு,
அப்ப நாங்க என்ன
சூத்துல இருந்து வந்திருக்கீங்களா நீங்கள்?
சிம்பிளி வேஸ்ட்.
போ போ போ
என் வேலை முடிஞ்சு விட்டது. அக்கா கொஞ்சம் எடிட் வேலை இருக்குது.
குடிங்க, கீச்சுறீங்க அப்படியே நீங்கள் அங்கே போனீங்கன்னா மட்டும்.
ஒரு ஷார்ட் மட்டும் அக்கா போட்டு செல்லுவேன். கொஞ்சம் எனக்கு ஃபேன் போட்டுட்டீங்கன்னா ரொம்ப புண்ணியமா போகும்.
கைஸ் இங்கே பார்த்தீங்களா அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, உள்ளே போ. இங்கே பார்த்தீங்களா சூப்பராக நம்ம இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இந்த இந்த இன்க்ரீடியன்ஸை அதில் அப்படியே சேர்த்துடணும். அப்பாடா சேர்த்தாச்சு. அதை கழுவு போட்டுடணும்.
கவி
குழம்பு கூட்டியாச்சு காய்ஸ். இப்போ வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். இதை போட்டு எடு லைட்டாக என்ன கிடைக்கும். ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக ரெடி பண்ணிட்டோம். தெரியுதா? சரி விடு பட்டு. இந்தா இதை எடுத்து போடு.
இந்தா புடி புடி கவி புடி, இந்தா புடி இது ப்ளீஸ் கவி, இதை போய் பாரு கவி, புடி கவி.
இந்த மாதிரி நடிக்க தான் கூடாது. விடுன்னு சொல்லிட்டேனா ஜாலியாக இரு. இப்போ யார் அடிச்சாங்க சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன். நான் அடி அதுக்கு தான் இருக்குது. அப்போவே நான் உன்னை ஆன் பண்ண. காய்ஸ் இங்கே பார்த்தீங்களா? அம்மா இங்கே பாரு பையா. ஏய் அப்போய் காய்மா வா. காயுக்கு உடம்பு சரியில்லை. இப்போ காயு ஃபோக்கஸில் இருக்கணும். காயு இங்கே பாரு, இங்கே பாரு பட்டு. ஐயோ அழகாக இருக்குடி, பிங்காக இருக்குடி உன் மூஞ்சி.
போ கவி, கம்முன்னு
காயு சிரிக்க ஒரே வழிதான் இருக்குது. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். காயு அழகாக இருக்கடா. நீ ஏன் காயு இவ்வளோ அழகாக இருக்க? ஏய் போன நோண்டிட்டு உட்காந்துருக்கா பார்த்தியா? வர வர மரியாதையே இல்லை. கொதிக்குதா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பால், தேங்காய் பால் எடுத்து ஊற்றணும். நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். அம்மா இளநீர் மாதிரி இருக்குல்ல, இலசு தேங்காவாக இருக்குவே. கட கட கடன்னு அடி பிடிச்சி.
காய்த்து இன்னும் நல்லா கொதிச்சுட்டு ஃபைனலாக உங்ககிட்ட காட்டுறேன். பாய். எடுத்துகிட்டு போயிடு, அவ்வளோதான். காயோ செவுத்தோரமாக போயிட்டா. ஏன் கேள, ரொம்ப டயர்டாயிட்டாங்க மேடம். எப்படி இருக்கு பட்டோ? ஆ எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கா? இல்லையே, சரி இல்லையே மூஞ்சி. அது அழகாக தான் கொஞ்சம் சிரிச்சுன்னு தான் சொல்லு.
நல்லா இருக்கு.